ஏம்மா சோளக்காட்டில் பில்லு போடுறீங்களே, உங்களுக்கு பயமாகவே இல்லையா?
இங்கே என்ன கண்ணு, இங்கே என்ன கண்ணு பயம்? இங்கெல்லாம் ஒரு பயமும் இல்லை. பில்லு க பில்லு மாட்டுக்கு பிடுங்கலான்னு வந்தேன். இங்கெல்லாம் ஒரு பயம் இல்லை. இங்கே என்ன பயம்?
இங்கெல்லாம் இவ்வளோ பில்லில் பூச்சி பாம்பு இதெல்லாம் இருக்காதாம்மா?
பாம்பு பூச்சிக்கெல்லாம் பயம் இல்லை. வெறி பிடிச்சி மிருகங்களுக்கெல்லாம் பயம் இல்லை. வெறி பிடிச்சி போய் அலையுதுங்க பாரு, ரெண்டு கால் மிருகங்க, அதுங்களை பார்த்தா தான் பயமாக இருக்குது. நாட்டில் நடக்கிறதெல்லாம் பார்த்தா சோளக்காட்டில் தனியாக புல்லு பிடுங்குறமே, எப்போ என்ன நடக்குமோங்கிற பயத்தோடையே தான் புல்லு பிடுங்கிறதா இருக்குது. பாம்பு கிடக்கும், பாம்பு கடிச்சுப்பிடும், பூச்சி கடிச்சுப்பிடும், அந்த மாதிரி பயத்துலலாம் புல்லு பிடுங்கணுங்கிறது இல்லை. எங்கே யார் வந்துடுவாங்களோ அப்படிங்கிற பயமாக தான் இருக்குது. சரி, அப்புறம் இருந்தாலும் என்ன பண்ணுறது, மாட்டுக்கு புல்லு பிடுங்கி தான் ஆகணும். அதனால புல்லு பிடுங்கிட்டு இருக்கேன். நிறைய புல்லுலாம் கிடக்குது, பாம்புலாம் எதுவும் இல்லை. அந்த இந்த மாதிரி பயம் இல்லை, அந்த மாதிரி பயம் இருக்குதான். ஏன்னா நாட்டில் நடக்கிறத பார்த்தா பயமாக தானே இருக்குது. அதனால வாங்க எல்லாம் பில்லு பிடுங்கலாம். யார் யாரெல்லாம் என்ன மாதிரி தினமும் தனியாக காட்டுக்கு பில்லு பிடுங்க போவீங்கன்னு சொல்லுங்கள். மா எந்த காட்டுக்கு பில்லு பிடுங்க போனாலும் எந்த காட்டுக்கு பில்லு பிடுங்க போனாலும் எச்சரிக்கையாக பிடுங்குங்க.
மெதுவாக பேச.
யார் வராங்க யார் போகிறாங்க அப்படின்னு பாருங்கள்.
இன்னும் ரெண்டு செகண்டே வரல.
இந்த இந்த உலகத்தில் வந்து பாம்பு பூச்சிக்கெல்லாம் பயம் இல்லை. பாம்பு பூச்சிலாம் அழிஞ்சிருச்சு. விஷம் உள்ள இதெல்லாம் அழி அழிஞ்சு போச்சு. வெறி பிடிச்சதுங்க தான் இப்போ நாட்டில் அதிகமாக இருக்குது. நாய் கடிச்சா கூட ஊசி போட்டுக்கலாம். ஆனால் ம வெறி பிடிச்ச மனுஷாளுங்க கடிச்சா ஊசி போட முடியாது. அதனால் காட்டுக்கரைக்கு போகிறவங்களாம் கொஞ்சம் பார்த்து எச்சரிக்கையாக போயிட்டு எச்சரிக்கையாக வாங்க.
ரெண்டு செகண்டே வரப்போகுது. மெதுவாக பேசு. இந்த பில்லெல்லாம் மாடு சாப்பிடுமாம்மா? இவ்வளோ மண்ணாக இருக்குது.
மண்ணுலாம் ஒன்றும் பண்ணாது கண்ணு. அதெல்லாம் அள்ளிட்டு போய் போ கொஞ்ச நேரம் போட்டு உணர்ந்ததுக்கப்புறம் உதறி அள்ளி போட்டால் எல்லாம் தின்னுபிடும்.
ம்.
தீனி கிடைக்காத அலையுது. மண் என்ன பண்ணுது?
ஆட்டுக்கும் இதே தான் போடுவீங்களாம்மா?
ஆட்டுக்கும் போடுவோம், மாட்டுக்கும் போடுவோம். மாடு இவ்வளோ நேரம் மேய்ச்சேன். அப்புறம் இப்போ தான் பிடுங்கிறதுக்கு வந்தேன். ஒரு சம பிடுங்கிட்டேன், இன்னும் ஒரு சம பிடுங்கணும். பிடுங்கி எடுத்துகிட்டு போய் போட்டு வீட்டில் இருக்கிற வேலையை பார்க்கணும்.
ம்.
யார் யாரெல்லாம் ஆடு மாடு எல்லாம் ரெண்டும் ஒட்டுக்கா வச்சுருக்கீங்கன்னு சொல்லுங்கள். மழை காலத்தில் ஆடு மாடுலாம் வச்சுருக்கிறது ரொம்ப கஷ்டங்க. அதுலேயும் தீனி இல்லைன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
என்னங்க பண்ணுறது, வாழ்வாரம் வாழ்வாதாரம் அதுதான். பார்த்து தானே ஆகணும். கஷ்டமாக இருந்தாலும் பார்த்து தான் ஆகணும், நஷ்டமாக இருந்தாலும் பார்த்து தான் ஆகணும். வெயில் நாளையில் கூட தீனி கிடைக்காத நாளையில் கூட பார்த்துடலாம் மாட்டுக்கு. ஆனால் மூளை மூளையாக புல்லு கிடக்குது, மாடு மழை நாளையில் வச்சு சமாளிக்க முடியல.
பாய் சொல்லிடு.
சரி வா போவோம், நேரம் ஆகுது. பாய்ங்க.